ஜோசிக்கா இவ்வளவும் செய்யுங்க, பணம் வரும். அப்புறம் ஆண்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ கல்லுப்பு போட்டு குளிக்க சொல்லுங்கள். நீங்கள் வீட்டை துடைக்கும்போது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு வீட்டை துடைக்கணும். இப்படியெல்லாம் செய்யும்போது பணம் பெருகும். திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. உள்ளம் வந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி கொடுப்பாய் வெள்ளிக்கிழமை, அம்மா உன்னை வேண்டிய நின்றே அருளோடு பொருளோ தருவாய் நீயே. திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. எங்கள் இல்லம் வருவாயம்மா, என்றும் இன்பம் தருவாயம்மா. எனக்கு பின்னால் இருக்க படம் பாருங்க, சூரியன். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை போய் நீங்கள் வணங்கினால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்லா நடக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை வணங்க போகிறவங்க சிகப்பு நிற ஆடை உடுத்தி ஒரு கை கோதுமையை மடித்து அவர் பாதத்தில் வச்சு நடுவில் இருப்பார் சூரியன். அர்ச்சகர்கிட்ட சொல்லி உங்கள் பேர நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வந்தால் அரசு காரியங்கள் சீக்கிரம் நடக்கும். வந்தவங்கெல்லாம் லைக்கு போடுங்க, பார்க்குற வியூவர்ஸும் லைக்கு போடுங்க.
ஏழாக போதா? இந்திர கோபா, குட் ஈவினிங். உங்கள் கேள்வியே சொல்லுங்க. பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாம் லைக்கு போடுங்க. பார்த்துட்டு அப்படியே போகாதீங்க. தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ, சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌ பாக்யலக்ஷ்மி என்னை கடைக்கணியே அம்பானி இறங்காயெனில் புகழேது. அம்பனி இறங்க எனில் புகழேது. நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்திரு நீ இறங்காயே.